الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر ويقول الكافر يا ليتني كنت ترابا. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகி அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை ஒரு மனிதனை எவ்வளவு வேண்டுமானாலும் இன்பவிக்க செய்து அனுபவிக்க செய்து அவனை ஏமாற்றலாம். அல்லது ஒரு மனிதன் எவ்வளவுதான் மிகப்பெரிய அகங்காரம் கொண்டும் இருக்கலாம், அல்லது மறுமையை நம்பியவர்கள் அல்லாஹ்விற்காக அல்லாஹ்விற்கு அடிபணிந்து தங்களுடைய அமல்களை சரி செய்து சீர் செய்து மனிதர்களுக்கு மத்தியிலே மனிதர்களாக புனிதர்களாக இறைவனை சந்திக்கும் தினத்தை அஞ்சியும் வாழலாம். ஆனால் இந்த இரண்டு விஷயத்திற்குமே எந்த ஒன்று மீண்டும் அவருடைய அசல் நிலையை விலக்கும் என்று பார்த்தோம் என்று சொன்னால் மரணம் என்ற விஷயம்தான்.
ஒரு மனிதன் உலகத்திலே எத்தனை அநியாயமும் புரியலாம், நன்மையும் செய்யலாம். நீ அநியாயம் செய்தால் உலகத்திலே தட்டி கேட்பதற்கு உனக்கு யாரும் இல்லை என்றும் அவர் அவர் தன்னை தனக்கு மேல் யாரும் இல்லை என்றும் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் அப்பேற்பட்ட மனிதனையும் மரணம் வந்து உனக்கு மேல் ஒரு சக்தி இருக்கின்றது, அந்த சக்தியாகிய நான் அல்லாஹ் தான் உனக்கு மரணத்தை கொடுக்கின்றேன் என்ற அந்த மரணம் வருகின்ற தர் வருகின்ற தருணத்தினேதான் அவன் உலகத்தினுடைய அசல் இந்த மரணத்திற்கு பிறகுள்ள வாழ்க்கை அனைத்தையும் உணர ஆரம்பிக்கின்றான். ஆனால் அந்த உணர்ந்த நேரத்திற்கு பிறகு அவனுக்கான எந்த ஒரு மன்னிப்போ அல்லது அவனுக்கு மீண்டும் வாழக்கூடிய வாழ்க்கையின் பாக்கியமோ எந்த ஒரு வாய்ப்பும் அளிக்கப்படாமல் அவனுக்கு தண்டனை வழங்க வழங்கப்படுகின்றது. கண்ணியமானவர்களே, இந்த மரணத்திற்கு பிறகு கூறப்பட்ட நிலைகள் என்ன? ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய நிலைகள் என்னவாக இருக்கும்? ஏன்னா இந்த உலகத்திலே எத்தனையோ கூட்டங்கள் வாழ்ந்து விட்டார்கள் சகோதரர்களே, அழிந்து போயினார்கள். எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்தார்கள், அழிந்து போகினார்கள். எத்தனையோ பெரும் பெரும் செல்வந்தர்கள், எத்தனையோ பெரும் பெரும் அரசர்கள் எல்லாம் வாழ்ந்து மரணித்த பூமியிலே நாமும் என்ன சொல்வது, ஒரு நிகழ்ச்சிக்கான ஒரு மேடை போன்றுதான். இந்த மேடையில் ஏற்றி இவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கை ஒரு நாடகத்தை போன்றுதானே தவிர அது முடியும் பொழுது அனைவரும் அந்த மேடையை விட்டு இறங்கி அருள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மேடையின் மீது உலகம் என்ற வாழ்க்கையிலே நாம் இன்று நின்று கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இத்தனை பெரும் அனைத்து விஷயத்திற்கும் அவனுடைய பாவமான காரியத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் அவன் நன்மையான காரியங்கள் தொடங்குவதற்கு ஆரம்ப புள்ளி வைப்பதற்கும் மரணத்தின் சிந்தனை தான் விதை விதைக்கும் என்பதை இஸ்லாம் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே பறைசாற்றுகிறார்கள். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க என்ன செய்யுங்க, கபர் ஜியாரத் செய்யுங்க. உங்களுக்கு முன்பாக உங்களை கடந்து சென்ற உங்களுடைய தாய் தந்தை அதற்கு மூதாதையர்கள் அந்த கபர்களை சென்று வாருங்கள். ஏன்? மரணத்தின் சிந்தனை உங்களுக்கு மனதிலே வரும். உலகம் எத்தனை வேணுமானாலும் உங்களை ஆசை கொள்ளலாம், அல்லது நீங்கள் உலகத்தை எவ்வளவு ஆசை கொள்ளலாம், இதை அனைத்தையும் மரணம் என்பது துண்டித்து விடும். உங்கள் உறவை துண்டித்து, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய செல்வங்களை துண்டித்து உங்களை தனியாக அழைத்து செல்லக்கூடியது மரணம். எனவே நீங்க என்ன செய்யுங்க, கபூர் ஜியாரத் செய்யுங்க. சென்று உங்களுக்கு முன்பாக உங்களை கடந்து சென்றவர்களுக்கு என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள். யா அல்லாஹ், என்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபூர் ஜியாரத் செல்லும் போது துஆ செய்வார்கள். தோழர்களே, தன்னுடைய ஷஹீத் ஷஹாபாக்களுக்கு மத்தியில் தானே அங்கே இருக்கின்றார்கள். ஜன்னத்துல் பக்கீக்கு செல்லும் துஆ செய்வார்கள். தோழர்களே, எனக்கு முன்பாக நீங்க சென்றுட்டீங்க, மிக விரைவில் நானும் என்ன செய்யக்கூடிய, மரணித்து உங்களிடத்தில் வரக்கூடிய நபராக இருக்கிறேன் என்பதாகவும், யா அல்லாஹ் என்னுடைய தோழர்களை நீ மன்னித்தருள் புரிவாயாக என்பதாகவும் அந்த கபருக்கு சென்று துஆ செய்வார்.
கண்ணியமானவர்களே, இவ்வளவுதான் விஷயம். ஒரு மனிதன் உலகத்துல எத்தனை பெரும் பேர் புகழ், அவன் எதை அடைய வேண்டுமோ அடையலாம், அல்லது இன்னொரு சமூகத்துக்கு அநியாயம் செய்ய வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் தன்னுடைய ஆட்சி அதிகார துஷ்பிரயோகத்தை வைத்து. ஆனால் மரணம், அந்த மரணத்திற்கு பிறகு அவனுக்கு இருக்கிறது உண்மையான வாழ்க்கை. என்ன நடக்கும் சகோதரர்களே? ஒரு மலக்குல் மௌத் ஒரு மனிதனிடத்திலே வரும் பொழுது அங்கே என்ன நடைபெறும்? ஒரு மலக்குல் மௌத் வருவார், வருகை தருவார். ஒருமுறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க கேட்டாங்க, யார்கிட்ட? அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், மர மனிதனை நீதான் உயிர்ப்பிக்க செய்கிறாய், மரணிக்க செய்கிறாய். யா அல்லாஹ், அது எப்படி ஆனால் மரணிச்சுட்டா மறுபடியும் நீ எப்படி உயிர்ப்பிக்க செய்வாய்? எனக்கு அந்த எனக்கு ஒருத்தர் நீ காட்டேன் யா அல்லாஹ். அப்ப அல்லாஹ் இப்ராஹிமியை பார்த்து கேட்கிறான், நபி என்ன நீங்க ஈமான் தானே கொண்டிருக்கீங்க? ஏன்னா ஈமான் என்றாலே மறைவானதை நம்புவதுதான் ஈமான். நபி என்ன நீங்க ஈமான் தானே கொண்டிருக்கீங்க என்பதா அந்த குர்ஆன் வாசகத்தில் அந்த வார்த்தையும் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் நான் ஈமான் கொள்கிறேன், ஆனால் அந்த காட்சியை பார்க்க ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ் நாலு பறவைகளை பிடிக்க சொல்றான். மயில், இன்னும் சில இன்னும் நாலு விதமான பறவைகள், பறக்கக்கூடிய பறவைகள். இந்த நாலு பறவைகளையும் அறுத்து அதனுடைய கறிகளை நான்கு மலைகளுக்கு நடுவில் நின்று என்ன செய்யுங்க, பக்கத்து பக்கத்துல இருக்க அந்த நாலு மலை உச்சியிலையும் கொண்டு போய் வைங்க. வச்சிட்டு அல்லாவின் பேரால நான் இந்த அறுத்த இந்த பிராணிகளை நிறுத்து உயிருடன் வரட்டும் என்று நீங்க சொல்லுங்க, நீங்கள் கூப்பிடுங்கள், அது ஓடு வருவதை நீங்க பார்ப்பீங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அறுக்கின்றார்கள். அறுத்தது யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த க இறைச்சிகள் எல்லாம் கலந்து கலந்து பக்கத்து பக்கத்து மலையில போய் வச்சுட்டு கீழே அந்த பள்ளத்தாக்குல வந்து கூப்பிடுறாங்க. அந்த கறிகள் ஒன்று சேர்ந்து, அதோடைய இறக்கைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு பிராணியும் பறந்து அவரிடத்தில் உயிருடன் வருவதை பார்த்தார்கள். கண்ணியமானவர்களே, உலகத்தை வாழும் பொழுது மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை, அங்கே உங்களுடைய உண்மையான இறைவனை சந்திக்கக்கூடிய நிலை, அவனிடத்தே உங்க நீங்கள் ரகசியமாக பரகசியமாக செய்த உங்களுடைய நன்மை தீமைகளை அங்கே நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்க என்று கூறும் பொழுது மக்கா குறைஷிகள் காபிர்கள் இன்று வரை சொன்னார்கள், என்ன வார்த்தை தெரியுமா சகோதரர்களே? அது எப்படி முடியும்? அப்ப எங்களுடைய முன்னோர்கள் உயிர்ப்பிச்சு வந்துருவாங்களா? அப்ப நான் இன்னைக்கு வர சொல்லுங்க, இப்ப வர சொல்லுங்க, நான் பார்க்கணுமே அவங்கள. எகத்தாளம் செய்தார்கள் சகோதரர்களே. ஆனால் அல்லாஹ் கூறுகிறான் குர்ஆனிலே, உங்களுக்கு உங்களை மறுமையிலே அல்லாஹ் எப்படி ஒன்று திரட்டுவான் என்று சொன்னால், கேட்டார்கள், மக்கி போன எலும்புகள் மண்ணோடு மானா மண்ணோடு மண்ணான இந்த உடல்களை மீண்டும் அல்லாஹ் ஒன்றிணைப்பானா? ஆம், அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய கை ரேகை இருக்கின்றது அல்லவா, அந்த ரேகை முதல் கொண்டு மீண்டும் நான் ஒன்றிணைத்து உங்களிடத்திலேயே நான் கேள்வி கேட்பேன் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அந்த ரேகை ரொம்ப நுட்பமானது. அல்லாஹ் சொல்றான், அந்த ரேகை முதல் கொண்டு உங்களை மீண்டும் மிக நேர்த்தியாக செய்வேன். கேட்டவர் அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கின்றார், உங்களை முன்பு முதல் தடவையாக படைக்கும் பொழுது எனக்கு அது சிரமமானதல்ல. குன் என்ற ஒரு வார்த்தையிலே படைத்தேன், இரண்டாவது முறை படைக்கும் பொழுது எனக்கு என்ன அது சிரமமா? ஆம், அந்த தினம் வரும், அன்று உங்களை எழுப்புவேன். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மேலும் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ், மலக்குல் மௌத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஏன்னா மலக்குமார்கள் நபிமார்கள்ட்ட மலக்குமார்கள் பேசுவாங்க. அப்ப இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். இஸ்ராயல் வந்த உடனே கேட்கிறாங்க, நபியே ஏன் என்ன இப்படி என்ன கேட்டீங்க நீங்க அல்லாட்ட, அல்லாஹ் என்ன அனுப்பிச்சு வச்சிருக்கான். அப்ப சொன்னாங்க, நீங்க நல்லவர்களிடத்துல எப்படி ரூஹு வாங்க வருவீங்க, அல்லது தீயவரிடத்துல எப்படி ரூஹு வாங்க வருவீங்க, ஏன்னா உங்களுடைய பொறுப்பு உயிர் வாங்குற வானவர் தானே, சொல்லுங்க என்பதாக. அப்ப நல்லவுடைய ரூஹை வாங்கும் போது சொன்னாங்க, நீங்க கொஞ்சம் பின்னாடி திரும்பிக்குங்களேன் என்பதாக. திரும்புறாங்க, தன்னுடைய ரூபத்தை மாத்துகிறார்கள். மிக அழகிய வாலிபருடைய தோற்றத்தில் வெண்மை நிற ஆடையில் ஒளி சிந்தும் முகத்தோடு நிற்கின்றார்கள். சொன்னாங்க, இப்ப திரும்பி என்ன பாருங்க என்பதாக. பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு வாலிபர், இறை பொருத்தத்தை பெற்ற ஒரு வாலிபரை போன்று வந்து நிற்கிறாங்க ரூஹ வாங்குறதுக்காக. சொன்னா இப்ப இந்த ரூட் சொல்லுவேன், ஆ இப்படிதான் வருவேன், நான் வரும்போது அவர்கள் என்னை பார்த்தோனும் சந்தோஷம் கொள்வார்கள், நற்செய்தி நன்மாராயம் வந்துவிட்டது என்பதாக அந்த மரணிக்கக்கூடிய நபர் என்ன செய்வார், என்னை பார்த்ததும் சந்தோஷம் கொள்வார். சரி, அப்ப தீயவங்களுடைய ரூஹ் எப்படி வாங்குவீங்க? அல்லாஹ்வுக்கு பிடிக்காதவங்க, உலகத்துல அநியாயம் செய்து அழிச்சாட்டியம் பண்ண அரசர்கள், அதிகாரிகள், இவர்களை எல்லாம் நீங்க ரூஹ் எப்படி வாங்குவீங்க? அப்ப சொன்னாங்க, நபியே நீங்க அதை பார்த்தே ஆகணுமா? இப்ராஹிம் அடம் பிடிக்கிறாங்க, இல்ல இல்ல நான் அதை பார்த்தே ஆகணும், தாங்க மாட்டீங்க, இல்ல நான் பார்த்தே ஆகணும், ஏன்னா நான் அப்பதானே சொல்ல முடியும் மக்கள்கிட்ட. சரி நீங்க திரும்புங்க, நான் மறுபடியும் உங்களை கூப்பிடுறேன். திரும்புறாங்க, அவங்களுடைய ரூபம் மாற்றப்படுகின்றது. சொன்னாங்க, நபியை இப்ப திரும்பி பாருங்க என்பதாக. திரும்பி பார்த்த மாத்திரத்திலே மயக்கமுற்று வந்தார்கள். என்ன சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு மிருகத்துடைய ரூபம். அந்த மிருகம் நெருப்பு ஜுவாலியாக இருக்கின்றது, அதனுடைய மூற்று மூச்சு காற்று நெருப்பு ஜுவாலியாக இருக்கின்றது, கைகளிலே நெருப்பு கங்குகள் கக்கிக் கொண்டிருக்கிற கொக்கிகள் இருக்கின்றது. இந்த ரூபத்திலே வந்து இன்னும் கொடூரமாக, நாம் சுருக்கமாக சொல்கிறோம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ரூஹாக இருந்தால் அல்லாஹ் இப்படி அந்த ரூஹை அந்த மனிதத்தில் அனுப்புவான். இப்படி வரும் காட்சியிலேயே அந்த ரூஹானது அந்த உடம்பு அவ்வளவுதானே, ஆறு அடி தானே, அப்படியே கீழே இருந்து மேல வரைக்கும் ஓடுமா தப்பிப்பதற்காக. எங்கே தப்பிக்கும், எங்கே தப்பிக்கும்? அல்லாஹ்வுடைய பார்வையிலிருந்து ஒரு அணுவும் மறைந்ததில்லை என்பதை அல்லாஹ் அடிக்கடி குர்ஆனிலே தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அப்படியே கீழே இருந்து மேல வரைக்கும் ஓடும். அந்த வானவர் வருவார், காலை பிடிப்பாங்க, அப்படியே கால்ல இருந்து அப்படியே எடுப்பாங்க சகோதரர். கால்ல இருந்து அப்படியே அந்த ரூஹ் எடுக்கப்படும். அப்படியே பாருங்க, ரூஹ் போகக்கூடிய சக்கராத்து நிலையில நீங்க யாராச்சும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கால்ல இருந்து அப்படியே ஜில்லுன்னு ஆகிக்கிட்டே வரும் மேல் பகுதி. இறுதியாக கண்ணின் வழியாக அந்த ரூஹ் அப்படியே வெளியே பிடுங்கிடுவாங்களாம்.
இன்னொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நல்லவுடைய ரூஹ் தீயருடைய ரூஹ் எப்படி எடுக்கப்படும்? நல்லவுடைய ரூஹ் ஒரு பாலிலோ அல்லது ஒரு மாவிலோ ஒரு முடி விழுந்து விட்டால் அந்த முடி எடுப்பது எப்படி இலகுவோ அது போன்று இருக்கும். அதே ஒரு தீயவுடைய ரூஹ், அல்லாஹ்வை மறுத்தவருடைய ரூஹ், இந்த உலகத்திலே பாவமான காரியங்களிலே மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய நபராக அதிகாரியாக வாழ்ந்தவனுடைய ரூஹ் சொன்னார்கள், ஒரு கம்பளி போர்வை அதை நினைச்சிட்டு நினைச்சிருச்சு, ஈரமாயிடுச்சு, முள்ளு வேலியில போட்டு இழுத்தா அது எப்படி பிச்சுக்கிட்டு அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சமா கைக்கு வருமோ அது போன்ற அவனுடைய ரூஹ் உடம்பை விட்டு பிரியும். ஏன்? அவன் அவ்வளவு இந்த உலகத்தை முஹப்பத் வைத்திருப்பான். காசின் மீது, பணத்தின் மீது, தான் ஆசாசையாக கட்டிய வீட்டின் மீது, இதிலெல்லாம் ரூஹ் பூண்டிருக்கும். அது வெளியே வர முடியாம கஷ்டப்பட்டு வரும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எல்லாத்துலையும் நடுநிலையை பேணிக்கி. சொல்ற நடுநிலையான ஒரு சமூகம் இந்த சமூகம். அது வணக்கமாக இருக்கட்டும், கொள்கை பிடிப்பாக இருக்கட்டும், இல்ல துன்யாவாக இருக்கட்டும், எதை எடுத்தாலும் நடுநிலையை பேணிக் கொள்ளுங்கள். எனவே அந்த ரூபத்தை பார்த்தவனே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்புறம் உடனே இவங்க மறுபடியும் தன்னுடைய அந்த உருவத்தை மாற்றி மீண்டும் எழுப்புகிறார்கள். எழுப்பி சொன்னாங்க, நான் தான் சொன்னனே, நீங்க தான் கேட்கல என்பதாக சொன்னாங்க. இப்படி வந்து வாங்குவீங்களா? இந்த காட்சியை பார்க்கும் போதே பயங்கரமா இருக்குதே. ஆம், இப்படிதான் தீவிர இடத்துல வருவோம். ஒண்ணும் செய்ய மாட்டாங்க சகோதரர்களே. அவங்க இடத்துல மௌத் என்ற ஒரு விஷயம் இருக்கும். இது நம்ம ஏகப்பட்டதோட இங்க சொல்லியாச்சு, பதிவு செஞ்சாச்சு. மௌத் என்பது ஒரு உருவம். எப்படி மனிதனாகி நாம் ஒரு உருவமோ ஒரு விஷயமோ அது போன்று அது ஒரு உருவம், அது ஒரு அல்லாஹ்வுடைய படைப்பு. மௌத் என்பது அந்த மௌத்துக்கு யாருக்கும் கட்டுப்படாது. ஆனால் அதை அல்லாஹ் தஆலா நபி யாரு வானவர் இஸ்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரூஹ் எடுக்கிற வானவர் கட்டுப்படுத்த கொடுத்தான். அதை போய் மாணவர்கள் அல்லாஹ் பார்க்க சொல்றான். ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா எழுபதாயிரம் கடிவாளம் போட்டு அந்த ரூஹ் அல்லாஹ் கட்டுப்படுத்தி வச்சிருக்கானா. கொடூரமான உருவம். சென்ற வானவர்கள்லாம் கண்டு அஞ்சினார்கள். ஆனால் இவங்க மட்டும்தான் அதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அல்லாஹ் கொடுத்ததின் காரணமாக அதை கையகப்படுத்தினாங்க. அப்ப அந்த மௌத்துங்கிற விஷயத்தை அப்படியே கொண்டு வருவாங்களாம் அந்த உடம்பு கிட்ட. அந்த ரூஹ் எங்க ஓடுறது, இந்த பக்கம் ஓடுறதா, கால் வழியாவா தலை வழியாவா தெரியாமல் அந்த உடம்பை விட்டு கடைசி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எடுப்பாங்க. சகோதரர், இப்படி எடுக்கப்பட்ட பிறகு என்ன நடைபெறும் சகோதரர்களே? அவர்கள் உடம்பையும் ரூஹையும் பிரிச்சு விட்டு போயிடுவாங்க. அந்த ரூஹானது அந்த மனிதன் மரணத்துக்கு பிறகு அவனை சுத்தி தான் இருக்கும், அவனை சுத்தி தான் இருக்கும். அவனை கபர்ல அடக்கம் பண்ற வரைக்கும் அந்த ரூம்ல அந்த பக்கம் தான் இருக்கும். அப்படியே உறவினரிடத்துல பேசுவான், கேட்காது. கொஞ்சம் பார்த்து குளிப்பாட்டுங்களேன், தண்ணியை ரொம்ப சூடா ஊத்திராதீங்க, கைகால டக்குன்னு விட்டுறாதீங்க குளிப்பாட்டும் போது. அங்க அவர் உறவினர் கேட்காது.
சகோதரர், இப்படியாக அவனுடைய உடவு ரூஹு பிரிக்கப்பட்ட பிறகு வானவரிடத்துல மேலே எடுத்து செல்லப்படும். கெட்ட ரூஹாக இருந்தால் கெட்ட ரூஹாக இருந்தால் முதல் வானத்திற்கு செல்லும் போதே அங்க இருக்க வானவரத்துல வாடை அடிக்குமா? என்ன சொல்ற வாடை என்ன இங்க உணர்த்துகிறது? பாவம் வாடை. பாவத்தின் வாடை உலகிலே தெரியாது, மரணத்திற்கு பிறகு அதை மனிதன் உணர்வான். என்ன கெட்ட வாடை அடிக்குது என்பதா கேட்கும்போது ஒரு கெட்ட ரூஹ் அல்லாஹ் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கான். சொல்லுவானா அல்லாஹ் அங்க முதல்ல இழந்தே சொல்லுவானா, அதை எடுத்து தூக்கி வீசுங்க, என்றெல்லாம் அழைச்சிட்டு வராதீங்க, அதை பார்க்க நான் விரும்பல. முதல் வானத்திலிருந்து பூமிக்கு தூக்கி வீசப்படும், அனாதையாக விழுவான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, யார் அனாதை, யார் அனாதை என்று கேட்டார்கள். அப்ப சஹாபாக்கள்லாம் உலகத்துல காசு இல்லாதவங்க, தாய் தந்தை இல்லாதவங்க என்பதா கூறிக்கிட்டே இருக்கும் பொழுது சொன்னாங்க, இல்லை இல்லை தோழர்களே, இவர்களெல்லாம் அனாதை இல்லை. ரூஹை வாங்கிய பிறகு வானத்திற்கு அந்த ரூஹ் கொண்டு செல்லப்படும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு. ஆனால் முதல் வானத்திலே அந்த ரூஹ் தடுக்கப்பட்டு அதன் மீது வந்த வாடையின் காரணமாக, அவன் செய்த பாவத்தின் காரணமாக அது அங்கிருந்து அப்படியே தூக்கி வீசுகின்ற அந்த மலக்குமார் சொல்லும் பொழுது அது பூமியில தூக்கி வீசப்படும், அனந்தரமாக கீழே விழுவும். அதற்கென்று எந்த பொறுப்பாளரும் அல்ல, அல்லாஹ் அதை மன்னிக்க கூடியவனாகவும் அல்ல. இப்படி பூமியில வீசப்படக்கூடிய ஒரு பாவமான ரூஹ் இருக்கின்றது, இதுதான் அனாதை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியமான அல்லாஹ் இந்த நிலையை விட்டு நம்ம அனைவரையும் காத்தருள் புரிவானாக. ஆக கண்ணியமானவர்களே, இப்படி மரணத்திற்கு பிறகு பல நிலைகள். அதே நல்ல சொர்க்கவாசியாக இருந்தால் அவருக்கு மூத்தாக்கூடிய நேரத்திலேயே மாணவர் வருவாங்க. அல்லாஹ் உங்களை சாந்தி பெற்ற நிலையில என்ன செய்யுங்க, உங்களோட ஒரு உடம்பு விட்டு வெளியே வாங்க, அல்லாஹ் உங்களை சொர்க்கம் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுறான். எழுபது வானவர்கள் எழுபது வானவர்கள் அப்படியே பூச்செண்டோட நிற்பாங்க வரவேற்பதற்காக. அப்படியே ரூஹ் ஒரு மிக உயர்ந்த ஒரு கம்பளத்துல எடுத்து வைத்து அந்த வானவர்கள் அணிவகுக்க வானத்துக்கு மேல எடுத்துட்டு போகப்படும். அல்லாஹ்வுடைய சன்னிதானம் வரைக்கும் சென்று அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொள்வான். உலகத்திற்கு மீண்டும் எடுத்து வந்து அந்த கபருக்கு வரும் பொழுது அந்த கபர் அவர் கண்ணுக்கு எட்டிய தூரம் விசாலமாக்கப்படும். சொர்க்கத்திலிருந்து ஒரு ஜன்னல் வைக்கப்படும். அவர் புது மாப்பிள்ளை போல உறங்குவார். அல்லது அந்த ஜன்னல் வழியாக மறுமை எப்பொழுது வரும், மறுமைக்கு பிறந்த சொர்க்கத்திற்கு எப்போது செல்வோம் என்பதாக அந்த ஜன்னத்தின் வழியாக, அந்த ஜன்னலின் வழியாக ஜன்னத்தை பார்த்து கொண்டிருப்பார், சொர்க்கத்தை பார்த்து கொண்டிருப்பார். இதற்கு பிறகு உள்ள வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை சகோதரர்களே. இது அற்பமான வாழ்க்கை. இங்கே நமக்கு இன்பங்கள் கிடைக்கலாம் சில காலம், அல்லது துன்பமே கிடைக்கலாம், அநீதி இழைக்கப்படலாம், உனக்கு ஒரு சட்டம் அவனுக்கு ஒரு சட்டம் என்பதாக இருப்பதை திருத்தி எழுதலாம் யார் வேண்டுமானாலும், எந்த அதிகாரத்தில் உள்ளவர்களும். அற்ப காலம், இதெல்லாம் நாம் சகித்துக் கொள்வோம். ஆனால் மறுமையிலே நமக்கு நிலையான வாழ்க்கை இருக்கிறது. அதற்காக இங்கே இதெல்லாம் சற்று நாங்கள் அல்லாஹ்விற்காக பொறுத்துக் கொள்கிறோம். இதுதான் யதார்த்தமான உண்மைகள், நிலைகள், மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையை மனிதன் சிந்திப்பான சகோதரர்களே, அவனால் என்ன செய்ய முடியாது, ஒரு உணவு உண்ண முடியாது ஒழுங்கா. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அறிவாளிகள் யார்? மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கைக்கு தயாராவார்கள். மரணத்தை பத்தி, மரணத்துக்கு பிறகு மூத்தாயிட்டு மறுபடியும் யார் வந்து என்ன சொல்லியிருக்காங்களா, இந்த மாதிரிலாம் இருக்கு திருந்திக்கிங்க என்பதாக? எந்த கொள்கை எது எந்த நிலைமாலும் இருக்கட்டும் சொல்லியிருக்காங்களா? இல்லை, இல்லை, இல்லை சகோதரர்களே, தூதுவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் கூறினான். அப்படிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை குறித்து மிக மிக எச்சரிக்கை செய்தார்கள். எனவே கண்ணியமானவர்களே, எப்படிப்பட்ட மரணத்திற்காக நாம் தயாராகும், அந்த மரணத்திற்கு பிறகு நிலையான வாழ்க்கையிலே நல்ல நிலைகளை அல்லாஹ்விடத்தில் அடைவதற்காக இந்த உலகத்தில் நல்ல அமல்கள், சாலிகான அமல்கள், வரக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்களை பரவாயில்லை அல்லாஹ்வுக்காக பொறுத்து கொண்டு, ஆனால் நேரிய வழியில் சீரான பாதை விட்டு தவறாமல் பிறழாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்முடைய மரண நேரத்திலே சா மலக்குமார்கள் சொர்க்கத்தின் நன்மாரையும் கூறக்கூடியவர்களாக இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலா என்ற கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கும் இந்த உம்மத்தில் ஒவ்வொரு நபருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் சுன்னத்துல்.